கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல மாலை வேளையிலையும் நூற்றி இருபது நாட்களில் வேதத்தை தியானிக்கிற பதினைந்தாவது நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளின் வேத பகுதியின் சுருக்கம் யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் ஆண்டவர் மோசையோடு கூட சில பிரமாணங்களை சொல்வதை குறித்து வாசிக்க முடியும். அடிமையாய் போகிறதான மனிதனை குறித்தும் அவன் எப்பொழுது விடுதலை பெறலாம், எப்படி விடுதலை பெறலாம் என்பதை குறித்தும், தொடர்ந்து ஆண்டவர் மனிதனுடைய வாழ்க்கையிலே செய்கிற தவறுக்கு பதிலுக்கு பதில் எதெல்லாம் செய்யப்படும் என்பதை குறித்தும், ஒரு மாடு முட்டுகிறதா இருந்தால் அதனுடைய விளைவு அது எப்படி சரி செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்தும் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே எழுதுகிறார். இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே மாட்டை குறித்ததான திருடு, மாடு தோட்டத்தில் மேய்தல், ஸ்தோத்திரம். அதே போல அவனுடைய வாழ்க்கையில் அந்த தவறு செய்கிறதான நிலையை குறித்தும் எழுதுகிறார். அதே போல் பிறனுடைய யாருடைய யாதொன்றையும் இரவலாய் வாங்கினால் திரும்ப கொடுக்க வேண்டும் என்பதையும், ஒரு கன்னிகையை தவறாய் செய்தால், தவறாய் நடப்பித்தால் அதனுடைய விளைவை குறித்தும் இந்த அதிகாரத்தில் ஆண்டவர் எழுதுகிறார். அதே போல் இப்போ இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் அபாண்டமான சொல்கள் அதை குறித்த காரியத்தை எழுதுகிறார். ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஆறு ஆறு வருஷங்கள் வேலை செய்யலாம் என்பதையும், ஏழாவது வருஷம் ஏழாவது நாளை தேவனுக்கென்று அது ஸ்தோத்திரம் விடப்பட வேண்டும், தேவனை அனுசரிக்க வேண்டும் என்கிற நாளை குறித்தும் எழுதுகிறார். இந்த இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே ஆண்டவரை தவிர வேறே தேவர்களை சேவிக்க வேண்டாம் என்பதை குறித்து மிக தெளிவாக இந்த இடத்திலே அவர் எழுதுகிறார். ஸ்தோத்திரம். இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே ஆண்டவர் தம்முடைய மோசையோடு ஆரோனும் நாதாபும் அபியும் இஸ்ரவேல் எழுபது மூப்பர்களும் ஆண்டவரை தரிசிக்கும்படி ஆண்டவர் வரச் சொல்லுகிறார். அதே போல அவர்கள் தேவனை தரிசிக்கிறார்கள், தேவன் பேசுகிறார். தொடர்ந்து ஆண்டவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் மோசே கையில் எழுதி கொடுக்கும்படி மோசையும் அவனுடைய உதவிக்காரனாக இருக்கிற யோசுவாவோடு கூட தேவ பர்வதத்தில் ஏறி போவதை குறித்து இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் வா கேட்டு வாங்க வாங்க வேண்டிய காணிக்கைகளை குறித்து சொல்லுகிறார். எதற்காக காணிக்கை வாங்க சொன்னால், தேவனுக்கென்று ஒரு ஆசரிப்பு கூடாரம் அமைப்பதற்காக அந்த காணிக்கைகளை வாங்க சொல்லுகிறார். என்னென்ன காணிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதை விரிவாக இந்த அதிகாரத்திலே அவர் எழுதுகிறார். ஆமென்.
தியானத்தின்படி யோவான் மூன்றாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்ததான் நிக்கோதேமு என்பவனுக்கு மறுபடியும் பிறப்பதை குறித்து ஆண்டவர் இங்கே அவனிடத்தில் பேசுகிறார். தொடர்ச்சியாக ஆண்டவரை விசுவாசிப்பதை குறித்தும் விசுவாசத்தினால் கிடைக்கும் ஆசீர்வாதத்தை குறித்தும் இந்த மூன்றாம் அதிகாரத்திலே ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்வதை குறித்து வாசிக்க முடியும். உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டவரை குறித்தும் யோவானை குறித்தும் ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சமாரிய ஸ்திரீயோடு கூட பேசுகிற சம்பாஷணையை குறித்தும் அவள் நிமித்தம் அந்த சமாரிய பட்டணம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதை குறித்தும் நீங்கள் இந்த நாலாவது அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். இறுதியாக அந்த அதிகாரத்தின் கடைசியிலே ஒரு ராஜாவினுடைய ஸ்தோத்திரம் மகன் சுகமாவதை குறித்து இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிகாரத்திலே பெதஸ்தா குளத்திலே சுகமாகுகிறதான முப்பத்தெட்டு வருஷம் உள்ள வியாதியஸ்தனை இயேசு கிறிஸ்து சுகமாக்குவதை குறித்து நாம் இந்த அதிகாரத்திலே வாசிக்கலாம். இயேசு சுகமாக்கின மனிதன் ஓய்வு நாளில் சுகமாக்கப்பட்டபடினால் அதை குறித்த தர்க்கமும் அங்கே உண்டாகிறது. தொடர்ந்து இயேசு கிறிஸ்து தம்மை குறித்தும் தம்முடைய வசனத்தை குறித்தும் ஜனங்களுக்கு தெளிவாய் பேசுகிறார். மரித்தோர் தேவ சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்பதை குறித்து ஆண்டவர் எழுதுகிறார். தொடர்ச்சியாக வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்கிற வசனத்தை யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே அவர் கோடிட்டு காண்பிக்கிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து செய்ததான அற்புதங்களை குறித்து இந்த அதிகாரத்திலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து வார்கோதுமை அற்பம் இரண்டு மீன்களை வைத்து ஐயாயிரம் பேரை இயேசு போ போஷிப்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் தனித்திருக்கிறார். அப்பொழுது சீஷர்கள் படகிலே கடலிலே படகில் பயணம் செய்யும் பொழுது காற்று அவர்களுக்கு எதிராக இருந்த பொழுது இயேசு இரவின் நாலாம் ஜாமத்தில் அவர்கள் கடல் மேல் நடந்து போனதையும் அவர்கள் கண்டு பயப்பட்டதையும் இயேசு பயப்படாதிருங்கள் நான் தான் என்று சொன்னதை குறித்தும் இந்த ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்க முடியும். தொடர்ச்சியாக இயேசு தன்னை ஜீவ அப்பம் என்று சொல்லியும் அந்த அப்பத்தை புசிக்கிறவன் மரிக்க மாட்டான் என்பதை குறித்தும் அந்த அதிகாரத்திலே தொடர்ச்சியாக சொல்லுகிறார். ஜீவ அப்பம் நானே என்பது இந்த ஆறாம் அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திருவிருந்து ஆராதனையை கனப்படுத்தும்படியாக இந்த வசனத்தில் என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். ஆண்டவர் தன்னுடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் புசிக்கவில்லை என்றால் அவன் தேவராஜ்யத்தில் வர முடியாது என்று சொன்ன உடனே அவரை பின்பற்றின அநேகர் இந்த கடினமான உபதேசத்தை யார் பின்பற்ற முடியும் என்று சொல்லி இயேசுவோடு கூட நடவாமல் அநேகர் இயேசுவை விட்டு பின்வாங்கி போனார்கள். இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கும் போய்விட மனதுண்டோ என்று கேட்டபொழுது பேதுரு சொல்கிறான், உம்மை விட்டு யாரிடத்தில் போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி அவன் சொன்னான். அப்படி இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பனிரெண்டு பேர் அல்லவா, உங்களில் ஒருவன் பிசாசாயிருக்கிறான், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொல்லி ஆண்டவர் யூதாசை குறித்து அங்கே தெளிவுபடுத்துவதை குறித்தும் வாசிக்க முடியும். ஏழாம் அதிகாரம் இயேசு எருசலேமிலே பண்டிகைக்கு போகிறதை குறித்து இந்த ஏழாம் அதிகாரம் விவரிக்கிறது. இயேசு முதலாவது பண்டிகைக்கு இப்பொழுது வரவில்லை என்று சொல்லிவிட்டு பிற்பாடு பண்டிகைக்கு செல்லுகிறார். அப்படி பண்டிகைக்கு சென்ற அவர் அந்த பண்டிகையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை தெளிவாக பேசுவதை குறித்து வாசிக்க முடியும். அந்த ஏழாம் அதிகாரத்தில் தான் இயேசு பண்டிகையின் கடைசி நாளிலே நின்று ஸ்தோத்திரம் உரத்த சத்தமாய் சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்துக்கு வர வந்து பானம் பண்ண கடவன் என்று சொல்லி அந்த ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியை குறித்து இந்த அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார். அவரை பிடிக்க போனதான சேவர்கள் அவருடைய வார்த்தையை கேட்டு அவரை கைது செய்ய முடியாமல் பிடிக்க முடியாமல் திரும்பி வந்து அவரை போல யாரும் பேசி பேச முடியாது என்று சொன்ன பொழுது பரிசேயர் அவர்களை கடிந்து கொள்வதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். இப்படியாக இந்த அதிகாரத்தில் நீங்கள் இன்றைக்கு வாசித்த வேத பகுதி உங்களுக்குள்ளே நல்ல தியானத்தையும் நல்ல வேத ஞானத்தையும் உங்களுக்கு தந்து நடத்தட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். வாசியுங்கள், தியானியுங்கள், இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லவும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இந்த நாளே இந்த வேதத்தை வாசித்த நம்முடைய பிள்ளைகளை தியானிக்க வையுங்க, அவர்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.